கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். அவர் ஸ்திரீயை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில காரியங்களை செய்துவிட்டு, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, எப்படி நான் இதிலிருந்து மீண்டு வருவது, நான் ஆண்டவரிடத்தில் என் பாவங்களை அறிக்கை செய்து விட்டேன், ஆனாலும் அந்த குற்ற மனசாட்சி என்னை வாட்டுகிறதே, ஒரு சமாதானம் இல்லையே, நான் தவறு செய்தது இன்றைக்கு என்னால் ஜெபிக்க முடியவில்லையே, இன்றைக்கு என்னால் ஆண்டவருக்காக எழும்ப முடியவில்லையே, ஒரு நாட்களில் ஆண்டவருக்காய் அவ்வளவு வைராக்கியமாய் இருந்தேன், ஏதோ ஒரு சூழ்நிலையில் பாவத்தில் விழுந்து விட்டேனே, இனி என்னால் திரும்ப அப்படி ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் எழும்ப முடியுமா? இந்த பாவ குற்ற உணர்ச்சி இல்லாமல் சமாதானமாய் இருக்க முடியுமா என்று அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயம் உன்னால் இருக்க முடியும், நீ சமாதானத்தோட போ என்கிறார். தேவ ஜனமே, வேதத்தில் அநேக இடத்தில் சமாதானம் சமாதானத்தோட போ என்று அநேக வார்த்தைகள் இருந்தாலும் இந்த இடத்தில் சமாதானத்தோட போ என்ற வார்த்தை குறிக்கும் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இதே வசன மூல மொழியாக்கத்தில் உன்னுடைய பாவ குற்ற மன சாட்சியிலிருந்து, பாவ அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டு சமாதானத்தோட போ. நீ பாவம் செய்து குற்ற மனசாட்சியோடு இருக்கிறாயே, அது நீங்கி நீ சமாதானத்தோட போ என்று சொல்லுகிற வார்த்தை தான் என்று மூல மொழியாக்கத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் பாவ குற்ற மனசாட்சி அற்றவர்களாய் வாழ வேண்டுமா? உங்கள் விசுவாசம் தான் உங்களை காப்பாற்றப் போகிறது. எப்படி தெரியுமா? நீங்கள் அந்த குற்ற மனசாட்சியினால் வாதித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதனால் சரியாய் செபிக்க முடியவில்லை, வேதம் வாசிக்க முடியவில்லை, ஆண்டவருக்காய் எழும்ப முடியவில்லை, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு செத்த நிலைமையில் இருக்கிறீர்கள் அல்லவா? இன்றைக்கும் உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்புங்கள். ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுத்தது போல அந்த குற்ற மனசாட்சியை நின்றும் விடுதலை கொடுப்பார். ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகும். அது மாத்திரம் அல்ல, சமாதானம் உங்களுக்கு காணப்படும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.